வணக்கம் நண்பர்களே, நீண்ட நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கிறோம். இன்றைக்கி முக்கியமான தகவல் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியா யூஎஸ் ட்ரேடு டீலை பற்றியான நியூஸு. இந்த 2025 மிகப்பெரிய ஒரு போர் அப்படின்னா இஸ்ரேல் ஈரான், இஸ்ரேல் காசா, Sindoor, operation Sindoor, India Pakistan, இதெல்லாம் விட ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வார் அப்படின்னா இந்த ட்ரேடு வார் தான். டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு மிகப்பெரிய அளவிலான இந்த வர்த்தக போர் வந்து உலக அளவில் மூண்டுக்கிட்டு இருக்கு. ஒரு நிச்சயமற்ற நிலைமை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. வாரனால இது உலக பொருளாதாரம் பாதிக்கப்பட்டது ஒரு பக்கத்தில் இருந்தாலும், இந்த ட்ரேடு வார்னால் மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகள், நிறைய தொழில் நிறுவனங்களை மூடக்கூடிய நிலைமைகள் எல்லாம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இதற்கு இடையில வந்து எல்லா நாடுகளுக்கு இடையிலையும் இந்த வர்த்தக இந்த டெபிசிட்டை வந்து குறைக்கணும், அதனால் நான் வந்து கடுமையான வரிகளை விதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவிலான வரி விதித்து, அதுக்கப்புறம் வந்து பேஸ் வரியாக 10%, அதாவது ஏற்கனவே இருக்க வரி இல்லாமல் எல்லா பொருட்களுக்கும் 10% அடிஷ்னல் வரி அப்படின்னு சொல்லிட்டு இந்திய பொருட்களுக்கு வந்து இப்போ வரி போயிட்டுருக்கு. இன்றைய வரைக்கும் வந்து இந்தியா வந்து அடிஷ்னலாக 10% வரியை வந்து நம்ம செலுத்திக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய பொருட்கள் அமெரிக்காவில் இறங்கக்கூடிய எல்லா பொருட்களுக்கும் ஏற்கனவே இருக்க வரிகள் இல்லாமல் 10% அடிஷ்னல் பேஸ் டேக்ஸ் அப்படின்னு சொல்லி போய்கிட்டுருக்கு. இதற்கு இடையில இதுக்கப்புறம், அதாவது ஜூலை 9க்கு அப்புறம் நான் வந்து 75% வரியை விதிக்க போகிறேன் அப்படின்லாம் சொல்லி அறிவிச்சிருந்தார். அப்புறம் இதை வந்து காலத்தை தாழ்த்தி வச்சுருக்காரு. இதற்கிடையில் நம்மளுடைய வந்து வர்த்தகத்துறை அதிகாரிகளும் அவங்க சைட்லேருந்து யூஎஸ் சைடில் இருந்துள்ள துறை அதிகாரிகளும் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு முழு அளவிலான ஒரு ஃபுல் ட்ரேட் அக்ரிமெண்ட்டு அப்படி வருமா அப்படின்னா கண்டிப்பாக முழு அளவிலான ஒரு ட்ரேட் அக்ரிமெண்ட் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கிடையில் ஒரு சிறிய அளவிலான ஒரு ட்ரேட் அக்ரிமெண்ட் ஓரிரு நாட்களில் வந்து அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் அக்ரிமெண்ட் வந்து உடன்பாடு ஏற்படும் அப்படின்னு சொல்லி நான் தகவல்கள் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. இதற்கிடையில் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் வர்த்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $210 பில்லியன் அதையும் தாண்டி போய்கிட்டு இருக்கு. பொதுவாக இந்தியா வந்து பார்த்திங்க அப்படின்னா அமெரிக்காவுக்கு வந்து பார்மசிட்டிக்கல், ட்ரெஸ்ஸு, எந்திரங்கள், ஐடி, அது மட்டும் இல்லாமல் எண்ணற்ற உணவுப் பொருட்கள் இதெல்லாம் வந்து நாம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அமெரிக்கா வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயினாக வந்து கச்சா எண்ணெய், எலக்ட்ரானிக்ஸ் பொருள், வேளாண் பொருட்களை வந்து அதிகமாக வந்து விற்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கச்சா எண்ணெய், எலக்ட்ரானிக்ஸ், அது இல்லாமல் விமான உதிரி பாகங்கள் இதெல்லாம் வந்து நம்ம அமெரிக்கா கிட்டேருந்து இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து இந்த ஜூலை 2025 இந்த மாதத்தில் என்ன வந்து உறுதியாக போகுது அப்படிங்கிறது வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா, அமெரிக்கா வந்து இந்தியாவினுடைய விவசாயத்துறையில் வந்து உள் நுழையணும் அப்படின்னு சொல்லி மிக கடுமையான முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய மெயின் ஃபோக்கஸ் வந்து விவசாயத்துறையில் வந்து அமெரிக்கர்கள் வந்து தொழிலில் இறங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்தியா வந்து என்றைக்கும் அந்த அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் எந்த ஒரு அயல் நாட்டையும் வந்து நாம் அனுமதிக்க மாட்டோம். காரணம் ஏன்னா இந்தியாவினுடைய முதுகெலும்பே விவசாயம் அப்படிங்கிறதுனால இப்போ அமெரிக்காவை வந்து நம்ம அனுமதித்தோம்னா அவங்க வந்து இந்த பண்ணை விவசாயம் அந்த முறைகளை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. எப்படின்னா ஒரு 5000 ஏக்கர் 10,000 ஏக்கருக்கு ஒரே மாதிரியான விதைகளை வந்து விவசாயத்தை பண்ணுறது, மரபணு மாற்றப்பட்ட விதைகள், அதாவது வந்து இப்போ எடுத்துக்காட்டுக்கு அரிசின்னா விளையும், அதை நீங்கள் திருப்பி விதையாக பயன்படுத்த முடியாது. இந்த ஏற்கனவே இந்த கத்திரிக்காய், இந்த பீடி கத்திரிக்காய் அந்த மாதிரியான இதெல்லாம் வந்து மிகப்பெரிய பிரச்சனைகள் ஆணுச்சுல. இந்த பருத்தி வகைகள் இதெல்லாம் வந்து ஏற்கனவே இந்தியாவில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளான இதை வந்து இந்திய அரசாங்கம் தடை பண்ணிருச்சு. இது போன்ற மரபணு மாற்றப்பட்ட விதைகளை இந்தியாவில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. இது மாதிரியான ஒரு மிக மிக ஒரு மோசமான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறது இந்திய விவசாயிகளுக்கும் இந்திய அரசாங்கத்துக்குமே அந்த பிரச்சனைகள் இருக்கிறதுனால அதில் வந்து அமெரிக்காவை உள்நுழைய விட மாட்டாங்க அப்படிங்கிறது ஓரளவுக்கு நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பால் உற்பத்தி, அவங்க நாட்டு பால் வந்து இங்கே இறக்குமதி பண்ணி விற்கிறது, அவங்க நாட்டோட கோதுமையை இறக்குமதி பண்ணி விற்கிறது, இது மாதிரியான ஒரு இதில் வந்து அமெரிக்கா ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. இந்த இதிலேருந்து அமெரிக்காவிலேருந்து டெஸ்லா உங்களுக்கு தெரியும், எலான் மாஸ்கோட டெஸ்லா காரை வந்து இங்கே இது வரைக்கும் இந்தியாவில் விற்க முடியலை. இதற்கான ஒப்பந்தங்களும் வந்து போய்கிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த ஹார்லி டேவிட்சன் பைக்கு, ரொம்ப விலை உயர்ந்த பைக்கு, நம்ம இந்தியாவில் வந்து மிக கடுமையான அளவில் வரியை விதிக்கிறதுனால அது அதிகமாக இந்தியாவில் சேல்ஸ் கிடையாது. மிகப்பெரிய பணம் செல்வ செழிப்போடு இருக்கவங்க அந்த ஹார்லி டேவிட்சன் பைக்கை ஒரு சில பேர் வந்து இந்தியாவில் வாங்கி பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதற்கான வரிகளும் வந்து விலக்கப்படும் அப்படின்லாம் பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. ஸோ இன்னும் ஓரிரு நாட்களில் நமக்கும் அமெரிக்காவுக்கும் என்ன மாதிரியான இந்த வர்த்தக உடன்பாடு ஏற்படும் அப்படிங்கிறது நம்ம வந்து போக போக தான் நமக்கு தெரியும். அமெரிக்கா எப்படியாச்சும் அவங்களுடைய இராணுவ தளவாடங்களை வந்து நமக்கு எப்படியாவது கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய முயற்சியில் இருக்காங்க. குறிப்பாக வந்து உங்களுக்கு தெரியும், நரேந்திர மோடி அவர்கள் வந்து அமெரிக்கா சென்றிருந்தப்ப F-35 போர் விமானம் வந்து நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம், ஜாவ்லின்ஸ் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய லிஸ்ட்டே வந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவிச்சிருந்தார். ஆனால் இந்தியா அதில் ஆர்வம் காட்டலை. காரணம் ஏன்னா, என்ன தான் நம்ம வந்து F-35 fighter ஜெட்லாம் நம்ம வாங்கினாலும் அந்த சோர்ஸ் கோடு வந்து அவங்க தான் வச்சுருப்பாங்க. நம்மளுடைய உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களை வந்து அந்த ஃபைட்டர் ஜெட்டில் வந்து நம்ம பயன்படுத்த முடியாது. ஒவ்வொரு வாட்டியும் அந்த ஃப்ளைட்டை வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணும்போதும் அதுக்கு வந்து ஒரு OTP நம்பரை நம்ம அதில் போட்டு தான் அதை பயன்படுத்த முடியும். அது இல்லாமல் கில் சுவிட்சு, அட்டானமஸ், அதாவது ஆட்டோமேட்டிக் சுவிட்சஸ் நினச்சாங்கன்னா நான் பைலட்டோட நாலேஜ் இல்லாமையே வந்து அந்த ஆயுதங்களை வந்து பயன்படுத்த கூடிய அந்த வகையிலான ஒரு ஃபெசிலிட்டி எல்லாம் அதில் இருக்குது. அதனால் இந்தியா வந்து அதை அந்த F-35ல அவ்வளோ ஆர்வம் காட்டலை. இது போன்ற மெயினாக வந்து நம்மளுடைய இராணுவ தளவாடங்கள் வந்து அதிகமாக நம்ம வந்து ஃப்ரான்ஸுக்கிட்டே இருந்தும் இன்னும் மிகப்பெரிய அளவில் ரஷ்யாக்கிட்டே இருந்து வாங்குகிறோம். அதை வந்து யூஎஸ் வந்து தன்னுடைய ஆயுதங்களை வந்து இந்தியா வாங்கணுங்கிற மாதிரி எல்லாம் வந்து ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது போன்ற ஒரு குழப்பமான ஒரு ட்ரேடு பேச்சுவார்த்தை தான் நமக்கு போய்கிட்டு இருக்குது. ஆனால் இந்தியா வந்து தன்னுடைய நாட்டுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்தமான அந்த வர்த்தக ஒப்பந்தங்களில் இந்தியா வந்து அக்ரி பண்ணி அதுக்கான அக்ரிமெண்ட் ஃபைனல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நமக்கு வேண்டாத துறைகளில் வந்து நாம் வந்து ஒத்து போக மாட்டோம். அமெரிக்காவுக்கு வந்து நம்ம இந்தியா வந்து அனுமதி கொடுக்காது அப்படிங்கிறது நம்ம உறுதியாக நம்புவோம். இன்னும் ஓரிரு தினங்களில் இந்திய அமெரிக்க வர்த்தக உடன்பாடு பற்றியான தகவல்கள் நமக்கு தெரிய வரும் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.